லா தஸ்குனன்ன பலதன் லா யகூனு ஃபீஹி ஆலிமுன் யுஃப்தீக அன் தீனிக். ஒரு ஊரில் நீ வசிக்க கூடாது. நாம ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கிறோம், நாம இங்கதான் வசிக்க போறோம், இங்கதான் இருக்க போறோம், இங்கதான் தங்க போறோம் அப்படின்னு ஒரு இடத்தை நாம தேர்வு செய்வதாக இருந்தால் அது எப்படி தேர்வு செய்யப்படணும் என்பதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லும் போது சொல்றாங்க, இரண்டு ஆட்கள், இரண்டு நபர்கள் இல்லாத இடத்தை நீ வசிக்கும் இடமாக தேர்ந்தெடுக்காத. ஒண்ணு, ஒரு ஆலிம் யுஃப்தீக அன் தீனிக், உன்னுடைய மார்க்க விஷயத்தில் நீ யாரை அணுகுவாயோ, நீ யாரிடத்தில் மார்க்க தீர்ப்பு கேட்பாயோ, மார்க்க சட்டங்கள் கேட்பாயோ, அந்த ஆலிம் இல்லாத இடத்தில் வசிக்க கூடாது. இன்னொன்றை சொல்கிறார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, வலா தபீபுன் யுனப்பிஉக்க அன் அம்ரி பதனிக், ஒரு மருத்துவர் இல்லாத இடத்திலேயும் வசிக்காதே, மருத்துவர் இல்லாத இடத்திலேயும் வசிக்காதே. வலா யுனப்பிஉக்க அன் அம்ரி பதனிக், அவர் என்ன செய்வார்? உன்னுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உனக்கு உணர்த்துவார். கண்ணெல்லாம் ஒரு மாதிரியா இருக்க, ஏதோ ரொம்ப பிரச்சனை இருக்கும் போல தெரியுது, ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிறீங்களா, பார்த்துக்கலாமா அப்படின்னு அக்கறையுள்ள டாக்டர். எல்லாத்துலேயும் எல்லா மாதிரி போலிகள் இருக்கத்தான் செய்வாங்க, அதெல்லாம் விட்டுறணும். நல்லவர்களை பற்றி சொல்லும் போது அவங்க என்ன செய்வாங்க? யுனப்பிஉக்க அன் அம்ரி பதனிக், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியுமாங்கல்ல, உடல் ஆரோக்கியம் இருந்தானே தொழுகையே முடியும். தொழணும், நோன்பு வைக்கணும், அல்லாஹ் வணங்கணும், எல்லா ஆசையும் இருக்கு. தொழணும் அப்படின்னா உடல் ஒத்துழைத்தா தானே தொழ முடியும், உடம்பு ஒத்துழைச்சா தானே நோன்பு வைக்க முடியும். அந்த உடலை, அந்த சுவரை பாதுகாக்கிற பெரும் பொறுப்பு மருத்துவர்களை சார்ந்தது. மருத்துவர்கள் உயர்வுக்குரியவர்கள், மதிப்புக்குரியவர்கள். அதனால்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன்னாஸ ஜமீஆ, ஒரு உயிரை காப்பாற்றுவது ஒட்டுமொத்த உலக சமூகத்தின், சமுதாயத்தின் உயிரை காப்பாற்றுவதற்கு சமம் என்று அவ்வளவு பெரும் கூலியை அந்த உயிர் பாதுகாப்புக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கொடுக்கிறார். சாதாரணமான ஒரு நிகழ்வு அல்ல திப் என்பது. ஆனாலும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இன்னொரு இடத்திலே தங்களுடைய கவலையை வெளிப்படுத்துகிறார்கள். சீரை ஆலாமுன் நுபலா என்கிற புத்தகத்தில் லா அஅலமு இல்மன் பாதல் ஹலாலி வல் ஹராம் அன்பலு மினத் திப்பி, ஹலால் ஹராம் என்கிற கல்விக்கு பிறகு, ஹலால் ஹராமை அறிந்து கொள்கிற கல்விக்கு பிறகு, மார்க்க கல்விக்கு பிறகு, அன்பலு மினத் திப்பி, நான் மிக உயர்ந்ததாக, உயர்ந்த கல்வியாக மருத்துவத்தை தான் நான் நினைக்கிறேன். மருத்துவம் தான் உயர்தரமான கல்வி. ஆனா இல்லா அன்ன அஹ்லல் கிதாபி கது கலபூனா அலைஹி, நாம் அந்த திப்பனுடைய மருத்துவத்தின் விஷயத்தில் நம்மை விட அகல கிதாபுகள், யூத நஸ்ரானிகள் நம்மை ஜெயித்திருக்கிறார்கள், நம்மை ஓவர்டேக் பண்ணியிருக்கிறாங்க என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி. நாம இதுல பலகீனமாக இருக்கிறோம், நாம் இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம் என்று அப்போவே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய காலத்திலேயே ஷாஃபி இமாம் அவர்கள் கவலைப்பட்டு சொன்ன விஷயம், நாம் கவனம் செலுத்த வேண்டிய, நம் சமூகம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு துறை இருக்கிறது, அந்த துறை மருத்துவத்துறை என்று கவனப்படுத்தி இருக்கிறார்கள். நம்மை மார்க்கமே கூட சட்டத்திட்டங்களில் பல நேரங்களில் மருத்துவரை சார்ந்துதான் இருக்கிறது. நோன்பு எப்ப வைக்கணும், நோன்பு எப்ப வைக்க கூடாது, நோன்பு வைக்க முடியாத அளவுக்கு நோய் இருந்தா அப்படின்னா என்ன நோய் அது, அதை யார் சொல்லுவா நமக்கு? இந்த நோய்க்கு நோன்பு வைக்க கூடாது, இந்த நோய்க்கு நோன்பு வச்சா நோய் இன்னும் அதிகமாயிடும், அது மரணத்தையே தரும் என்கிற அளவுக்குண்டான பயமுள்ள நோய் இருந்தா அந்த நோய்க்கு நோன்பு வைக்க கூடாது. இதுதான் மார்க்கம் தருகிற அனுமதி, சலுகை. வைத்த வலி தலைவலிக்கெல்லாம் நோன்பு விடக்கூடாது. ரமதானுடைய நோன்பை, ரமதானுடைய ஃபர்லான நோன்பை விடுவதாக இருந்தால் அதனுடைய நிபந்தனைகள் வெறும் வைத்த வலிக்கு தலைவலிக்கு நோன்பு விடக்கூடாது. எப்படிப்பட்ட நோயா இருக்கணும்? உயிரை கொன்றும், நோன்பு வச்சா பசி அதிகமாகி தாகம் அதிகமாகி தாங்க முடியாத தாகம் ஏற்பட்டு உயிரே போற அளவுக்கு உண்டான நிலை ஏற்படும் அப்படின்னு ஒரு மருத்துவர் சொல்லணும். எந்த மருத்துவர் சொல்லணும்? யார் சொல்லணும்? மார்க்கத்தையும் மருத்துவத்தையும் அறிந்த மருத்துவர் சொல்லணும். எல்லா மருத்துவர் சொல்றதையும் கேட்கக்கூடாது. மற்ற மார்க்கம் தெரியாத ஒரு மருத்துவரா இருந்தா அவருக்கு உடல் விஷயம் மட்டும்தான் தெரியும், உடல் ரீதியான விஷயம் மட்டும்தான் தெரியும். ஒரு மார்க்கம் தெரிந்த மருத்துவரால் தான் மருத்துவத்தில் இதுக்கு என்ன நிலைமை, மார்க்கத்தில் இதுக்கு என்ன நிலைமை, இல்ல இது உடம்பு நோன்பு வைக்காம இருந்தா நல்லதுதான், உங்களுக்கு பெஸ்ட் தான், ஆனாலும் பிரச்சனை இல்லை, இந்த மாத்திரையை காலையில இத்தனை போடுங்க, இது நோன்பு திறந்த பின்னாடி இப்படி பண்ணுங்க, இப்படி செஞ்சுக்கிட்டா நோம்பாளிக்கு பிரச்சனை பண்ணாது அப்படின்னு ஐடியா கொடுக்கிறவர் யாருன்னா, அப்படின்ற விஷயத்தை சொல்றது யாருன்னா மார்க்கம் தெரிந்த மருத்துவராக தான் இருப்பார். அதனால்தான் மார்க்கம் பல சந்தர்ப்பங்கள்ல மார்க்க சட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் ஒரு மார்க்கம் தெரிந்த மருத்துவர் அவசியப்படுறார், தேவைப்படுறார். ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலேயும் ஒது செய்ய முடியாது, தயமம் செய்யணும். எப்ப தயமம் செய்யலாம்? தயமம் செய்வதற்குண்டான ஷர்த்து, நிபந்தனை என்ன? சும்மா தலைவலிக்குதுன்னு தயமம் பண்ணிக்கலாமா? லேசா ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குது, தயமம் பண்ணிக்கலாமா? தண்ணியில கை வைக்க கூடாது, தயமமா கூடாது. அப்படி தயமம் பண்ணி தொழுதா தொழுகையே கூடாது. பின்ன எப்ப தயமம் பண்ணணும்? தண்ணி இல்லாத சூழல் இருக்கும், அதை விட்டுருவோம். தண்ணி இருக்கு, தண்ணி இருந்தும் நம்மளால உபயோகப்படுத்த முடியல. உபயோகப்படுத்த முடியலன்னா என்ன பொருள்? நாம தண்ணியை யூஸ் பண்ணா, தண்ணியை உபயோகப்படுத்தினா நமக்கு நோய் இருக்கக்கூடிய நோய் இன்னும் அதிகமாகி நம்முடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும்ன்ற நிலை இருந்தா தண்ணி யூஸ் பண்ணாம தயமம் பண்ணலாம்.